வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்புகளை பெறும் வகையில் நகரமயமாக்கல் திட்டங்கள் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடு விரைவான வளர்ச்சிப் பாதையில் செல்வதற்கான திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் சலவை தொழிலாளர்களுக்கு எரிவாயு மூலம் இயங்கும் தேய்ப்புப் பெட்டிகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்தது. இனி விரிவான செய்திகள். இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கில் மத்திய அரசு நகரமயமாக்கல் திட்டத்தை முழுவீச்சில் செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அசாம்கரில் முப்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சிப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டின் சிவில் விமான போக்குவரத்து துறைக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் ஒன்பதாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் பதினைந்து விமான நிலைய கட்டுமானப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். புனே, குவாலியர், ஜபல்பூர், தில்லி உள்ளிட்ட பனிரண்டு இடங்களில் புதிய விமான போக்குவரத்து முனையங்களையும் பிரதமர் இன்று தொடங்கி வைத்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம சாலைகளை அவர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். தமது சொந்த தொகுதியான வாரணாசி சென்ற பிரதமர் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பின் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி அமோக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மத்தியில் ஆட்சி அமையும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் இன்று நடைபெற்ற பிஜேபி தேர்தல் பணிக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் நலத்திட்டங்கள், வளர்ச்சிப் பணிகள் ஆகியவற்றை கட்சித் தொண்டர்கள் மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். நாடு மிக விரைவான வளர்ச்சிப் பாதையில் செல்வதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வழிவகுத்துள்ளார் என்றும் அவர் கூறினார். அனைவருக்கும் வீட்டு வசதி திட்டத்தின் மூலம் மூன்று கோடிக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். மகளிருக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் மத்திய அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்த அமைச்சர், பெண் வாரிசுதாரர்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மகளிர் தின பரிசாக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை நூறு ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது என்றும், உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் நானூறு ரூபாய் மானியத்தில் சிலிண்டர் வழங்கப்படுவதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
கடந்த பத்தாண்டுகளில் இந்த நாட்டை மிக வேகமாக வளர்ச்சியடைந்த நாடாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அது அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம். கிட்டத்தட்ட மூணு கோடி பேருக்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். அதில் அந்த வீட்டுக்கு பட்டா யார் பேரில் கொடுத்துருக்குன்னா நம்மளுடைய சகோதரி பேரில் தான் அந்த வீட்டுக்கு பட்டா கொடுத்துருக்கோம். மகளிர் தின பரிசாக சிலிண்டருக்கு நூறு ரூபாய் விலை குறைப்பு செய்திருக்கிறார் நம்மளுடைய பிரதமர் அவர்கள். உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் பயனாளிகளுக்கு நானூறு ரூபாய் சப்சிடியாக ஒவ்வொரு மாதமும் ஒரு சிலிண்டருக்கு சப்சிடி நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏழை எளிய மக்கள் உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழே எண்பது கோடி பேருக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு கோடி இருபது லட்சம் கார்டுக்கு மாதம் ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
வரும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில் அமைக்கப்படவுள்ள உயர்மட்ட சாலைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டுகிறார். இந்த உயர்மட்ட சாலை பயன்பாட்டிற்கு வருவதால் இப்பகுதியில் ஏற்படும் விபத்துகள் தவிர்க்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நான்கு தமிழ்நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு தேசிய வழித்தடத்தின் பெங்களூரு கன்னியாகுமரியை இணைக்கும் முக்கியமான பகுதியாக உள்ளது. தருமபுரி சேலம் மார்க்கத்தில் கட்டமேடு பகுதியில் இருந்து சுமார் ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு மேல்மட்ட சாலை அமைப்பதற்கு அண்மையில் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ஒப்புதல் அளித்தது. இந்த சாலை அமைக்கும் பணிகளை புதுதில்லியிலிருந்து காணொலி வாயிலாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாளை காலை பதினோரு முப்பது மணி அளவில் தொடங்கி வைக்கிறார். இந்த உயர்மட்ட சாலை அமைப்பதன் மூலம் தொப்பூர் கணவாய் பகுதியில் ஏற்படும் விபத்துக்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும். மேலும் பெங்களூரு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் எவ்வித போக்குவரத்து நெரிசலும் இல்லாமல் உரிய நேரத்தில் பயணம் மேற்கொள்ள இச்சாலை மிகவும் பயன்படும். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஆகாஷ்வாணி சென்னை செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டய படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications dot Prasar Bharati dot O R G என்ற இணையதளத்தில் இம்மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை Prasar Bharati dot G O V dot in slash P B vacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இளைஞர்கள் போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். எதிர்கால தலைமுறையினரை இப்பழக்கம் பெரிதும் பாதிக்கும் என்றும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார்.
சலவை தொழிலாளர்களுக்கு எரிவாயு சிலிண்டர் மூலம் இயங்கும் ஐநூறு தேய்ப்பு பெட்டிகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாறிவரும் சூழலுக்கு ஏற்பவும் சுற்றுச்சூழல் நலனை கருத்தில் கொண்டும் புதிய முயற்சியாக திரவ பெட்ரோலிய எரிவாயு மூலம் இயங்கும் தேய்ப்பு பெட்டிகள் வழங்கும் திட்டத்தை மாநில அரசு முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டு வளர்ச்சிப் பணிகளை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவில் சிறந்த பட்டு விவசாயிகள், பட்டு நூற்பாளர்கள் மற்றும் பட்டு விதைக்கூடு உற்பத்தியாளர்கள் என மொத்தம் பனிரண்டு பேரை கௌரவிக்கும் வகையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று பரிசுகளை வழங்கினார். சென்னையில் உள்ள அரசு இசைக்கல்லூரி வளாகத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்காக பதினைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் இந்த மருந்தகங்களால் தங்களது மருந்து செலவு கணிசமாக குறைந்துள்ளதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் கௌரி. இந்த கடை ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் நைன்டீன்ல பாரதிய ஜனௌஷதி அப்படிங்கிற கடையை நாங்க ஆரம்பிச்சோம். முதல்ல என்னன்னா ஜனங்களுக்கு இதை பத்தி என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாம இருந்துச்சு. இந்த மெடிசன் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. வெளியே ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சுன்னா அவங்களுக்கு இங்க ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து இங்க மெடிசன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதுவும் மெடிசன் ரொம்ப தரமா இருக்கு அப்படிங்கறதுனால இங்க வந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உள்ள மக்கள் மருந்துக்கெல்லாம் மாத்திரை மாதம் மாதம் சுகர் மாத்திரை ஒரு அட்டை வந்து வெளியே வாங்கினா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. ஆனால் இங்கே வாங்குறது அதே அட்டை நூற்றி பத்து ரூபா. ஒரு சிரப்பு வந்து வெளியே வாங்கினா நூற்றி முப்பது ரூபா, இங்கே வாங்கினா ஒரு ஐம்பது ரூபா. இது துட்டு மிச்சமாகுது. அதனால் இதை ஆரம்பித்த பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்டச் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தக்கோலம் பகுதியில் செயல்பட்டு வரும் மத்திய தொழில் பாதுகாப்புப் படை வளாகத்தில் இன்று சி எஸ் ஐ எஃப் ஐம்பத்து ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்கு இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. தருமபுரி குமாரசாமிப்பேட்டையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளை திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்தது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டித் தொடரை ஐந்து ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் கைப்பற்றியதன் காரணமாக நூற்று இருபத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று இந்தியா முதலிடத்தை பிடித்தது. ஆஸ்திரேலியா நூற்று பதினேழு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும் இங்கிலாந்து நூற்று பதினோரு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. மும்பையில் நடைபெற்று வரும் ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் முதல் நாளான இன்று மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்புக்கு முப்பத்து ஓரு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்புகளை பெறும் வகையில் நகரமயமாக்கல் திட்டங்கள் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடு விரைவான வளர்ச்சிப் பாதையில் செல்வதற்கான திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் சலவைத் தொழிலாளர்களுக்கு எரிவாயு மூலம் இயங்கும் தேய்ப்புப் பெட்டிகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசைப் பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.